நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. நேற்றைய தினத்துல நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம்ங்கிறது குறித்து பார்த்தோம். இந்த ஜெயம் இதை குறித்து தான் இன்றைக்கு தியானிக்க போறோம். இந்த ஜெயமானது என்னது? நேற்றைக்கு சொன்ன மாதிரி இந்த உலகத்தின் பாவத்திலிருந்து நம்மளுடைய விசுவாசத்தின் மூலமா தேவன் நமக்கு கொடுக்கிறதே இந்த ஜெயம். இந்த ஜெயத்தை நமக்கு தேவன் கொடுக்கிறாரு, அதை நம்ம பெற்றுக்கொள்கிறோங்கிறதையும் சில வசனங்கள் காண்பிக்குது. ரோமர் 8வது அதிகாரம் 37வது வசனம் சொல்லுது, இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயங்கொள்கிறவர்களாய் இருக்கிறோமே. நம் மீது அன்பு கூறுகிறவர் யார்? நம்முடைய தேவன். அவர் மூலமா தான் நமக்கு ஜெயம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு இந்த வசனம் தெளிவுபடுத்துது இல்லையா? அதே போல 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் 57வது வசனம் சொல்லுது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக இந்த ரட்சிப்பின் திட்டத்தை உண்டு பண்ண நம்முடைய தேவன். அப்படி இந்த ஜெயத்தை நாம தேவனால பெற்றுக்கொள்கிறோங்கிறது நம்மளுக்கு வேத பகுதிகளிலும் காண்பிக்கப்படுது. சரி, இப்படி ரட்சிப்பின் திட்டம் மூலமா நாம இந்த ஜெயத்தை எடுக்கிறதுனால நமக்கு என்னென்ன கிடைக்கப்படுதுன்னு சொல்லிட்டு வெளிப்படுத்தின விசேஷத்துல பல வசனங்கள் நம்மளுக்கு பட்டியலிட்டு காண்பிக்குது. அதை நம்ம வரிசையா பார்க்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் 2வது அதிகாரம் 7வது வசனத்துல, ஜெயம் கொள்கிறவர்களுக்கு பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனிய புசிக்க கொடுப்பேன் என்று எழுதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அன்றைக்கு பாவத்துல விழுந்த ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் விலக்கப்பட்ட கனியா இருக்கிற இந்த ஜீவ விருட்சத்தின் கனி, அதாவது என்றென்றைக்கும் நம்ம உயிரோடு இருக்கிறதுக்கு ஒரு கனி இருந்தது இல்லையா, அது பாவத்துல விழுந்ததுனால விலக்கப்பட்டிருக்கு. ஆனா இப்போ ஜெயம் கொள்கிறவர்களுக்கு அது கொடுக்கப்படுது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. அதே போல வெளிப்படுத்தின விசேஷம் 2வது அதிகாரம் 11வது வசனத்துல, ஜெயம் கொள்கிறவன் இரண்டாம் மரணத்தில் சேதப்படுவதில்லை என்றெழுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம எல்லாருக்குமே ஒரு பிசிக்கல் டெத் இருக்கு. அதற்கப்புறமா ஒரு நித்திய ஆக்கினை அடையிறதுக்கான அந்த பாவத்துல விழுகிற செயல் இருக்கு இல்லையா, அதுல இருந்து நம்ம ஜெயம் எடுக்கும் போது இந்த இரண்டாம் மரணத்தினால நாம சேதப்படுவதில்லை, அந்த ஆக்கினைக்குள்ளாக போய் நம்ம சேதப்பட்டு போவதில்லைங்கிறத வசனம் தெளிவா காண்பிக்குது. அதே போல அதே அதிகாரத்துல 17வது வசனம் சொல்லுது, ஜெயம் கொள்கிறவனுக்கு மறைவான மன்னாவை தேவன் புசிக்க கொடுத்து அவனுக்கு வெண்மையான குறிக்கல்லையும் அதே போல யாரும் அறியாத புதிய நாமத்தையும் கொடுப்பேன்னு சொல்லி இந்த இடத்துல ஒரு மறைப்பொருளான ஒரு வசனம் கொடுக்கப்பட்டிருக்கு. முற்றிலும் ஜெயம் கொள்கிறவர்களுக்காகவே வைக்கப்பட்டிருக்கிற மன்னாவும் அவங்களுக்கான சில அபிஷேகமும் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே போல வெளிப்படுத்தின விசேஷம் 2வது அதிகாரம் 26வது வசனம் சொல்லுது, ஜெயங்கொண்டு முடிவு பரியந்தம் என் கிரியைகளை கைக்கொள்கிறவன் எவனோ அவனுக்கு நான் என் பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்றது போல ஜாதிகள் மேல் அதிகாரம் கொடுப்பேன். அப்போ சகல ஜாதிகள் மேலும் அதிகாரம் உடையவரா இயேசு கிறிஸ்துவானவர் இருந்தாரு. அவரை போல ஜாதிகள் மேல ஜெயங்கொள்கிறவர்களுக்கும் அதிகாரம் கொடுக்கப்படுங்கிறது காண்பிக்கப்பட்டிருக்கு. அதே போல வெளிப்படுத்தின விசேஷம் 3வது அதிகாரம் 5வது வசனம் சொல்லுது, ஜெயங்கொள்கிறவர்களுக்கு வெண் வஸ்திரம் தரிக்கப்படும். அந்த வெண் வஸ்திரம் என்ன? பாவம் நீக்கப்பட்ட நீதியின் வஸ்திரமா அவங்களுக்கு கொடுக்கப்படுறது. அது மாத்திரம் இல்ல, ஜீவ புஸ்தகத்துல இருந்து அவங்களுடைய பேர் கிறுக்கி போடாம அவங்க என்றென்றைக்கும் ஜீவ புஸ்தகத்துல நிலைத்திருக்கிறவர்களா இருப்பாங்க அப்படிங்கிறது காண்பிக்கப்படுது. இதுவும் நித்திய ஜீவனுக்கு அடையாளமா தான் இருக்கு. அதே போல அதே 3வது அதிகாரம் 12வது வசனத்தை சொல்லப்பட்டிருக்கு, ஜெயங்கொள்கிறவன் எவனோ அவனை என் தேவனுடைய ஆலயத்திலே தூணாக்குவேன்னு சொல்லி. தூணாக்குறதுனா என்ன? ஒரு முக்கியமான ஒரு பில்லரா தேவனுடைய ராஜ்யத்துல நமக்குன்னு ஒரு முக்கியமான பொறுப்பு தேவன் நமக்கு வைப்பாரு. அது மாத்திரம் இல்ல, புதிய எருசலேமும் அந்த புதிய நகரமும் புதிய நாமமும் அவங்களுக்கு கொடுக்கப்படுங்கிறதும் இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதே போல 3வது அதிகாரம் 21வது வசனத்திலையும் ஜெயங்கொண்டு பிதாவினுடைய சிங்காசனத்துல எப்படி இயேசு கிறிஸ்து உட்கார்ந்தாரோ அதே போல ஜெயம் கொள்கிறவருக்கு இந்த சிங்காசனத்துல அவரோட கூட உட்காரும்படியான அருள் கொடுக்கப்படுங்கிறதையும் போட்டிருக்காங்க. இந்தபடி நமக்கு என்றென்றைக்கும் தேவ ராஜ்யத்துல ஒரு இடம் இருக்குங்கிறது காண்பிக்கப்பட்டிருக்கு. அதே போல வெளிப்படுத்தின விசேஷம் 15வது அதிகாரம் 2வது வசனமும், அக்கினி கலந்த கண்ணாடி கடல் போன்ற ஒரு கடலையும் மிருகத்திற்கு அதன் சொரூபத்திற்கும் அதன் முத்திரைக்கும் அதன் நாமத்தின் இலக்கத்திற்கும் உள்ளாகாமல் ஜெயம் கொண்டவர்கள் தேவ சுரமண்டலங்களை பிடித்து கொண்டு அந்த கண்ணாடி கடல் அருகே நிற்கிறதையும் கண்டேன். இந்த அக்கினி கடல், அதே போல மிருகத்தின் சொரூபம், இது எல்லாமே என்ன நித்திய ஆக்கினைக்கு போகிற வழி. அதற்குள்ள போகாம கண்ணாடி கடல் தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ள பிரவேசிக்கிறதுக்காக நிற்கிறவர்களா இந்த ஜெயம் கொள்கிறவர்கள் காணப்படுறாங்க. அதுவும் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. வெளிப்படுத்தின விசேஷம் 21வது அதிகாரம் 7வது வசனம் சொல்லுது, ஜெயம் கொள்கிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வான், நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான். நம்ம சுவிகார புத்திரரா இயேசு கிறிஸ்துவின் மூலமாக இருந்தோம். இப்போ ஜெயம் கொள்கிறது மூலமா தேவனுடைய புத்திரர்களா அவருடைய ராஜ்யத்துல அவரோடவே கூட இருக்கிறதுக்கான ஸ்லாக்கியத்தை பெற்றுக்கொள்கிறவர்களா இருப்போம். அப்படி இந்தப்படியான நித்திய மகிமையும் நம்மளுக்கு யாரால கிடைக்கப்பெறுது? நம்முடைய தேவனால. அவரை நாம் பற்றி கொள்கிற அந்த விசுவாசத்தின் மூலமாக, அதன் மூலமாகவே இந்த உலகத்தை ஜெயம் எடுக்கிறவர்களா நிற்கிறோம். 2 தீமோத்தேயு 2வது அதிகாரம் 10வது வசனமும் 1 பேதுரு 5வது அதிகாரம் 10வது வசனமும் இந்த ரட்சிப்பின் மூலமா நாம பெற்றுக்கொள்கிற நித்திய மகிமையை பத்தி சொல்லுது. அப்படி என்றென்றைக்கும் நம்ம ஒரு இட்டர்னல் குளோரிக்குள்ளார பிரவேசிக்கிறதுக்கு தேவன் நமக்கு கொடுக்கிற இந்த விசுவாசமே நம்முடைய கேடகமா இருக்கு, நம்மளை நடத்தி கொண்டு போகிறதா இருக்கு, நமக்கு ஜெயம் கொடுக்கிறதா இருக்கு. அப்ப இந்த விசுவாசத்துல எந்த ஒரு உறுதிப்பாடோடு நம்ம இருக்கணும், அதையே இந்த வசனங்கள் மூலமா நமக்கு தேவன் காண்பிக்கிறாரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, எங்கள் விசுவாசத்தின் மூலமாக அப்பா ஜெயம் எடுத்து நீங்க எங்களுக்காய் வரிசைப்படுத்தி வைத்திருக்கிற இந்த காரியங்கள் எல்லாம் பெற்றுக்கொள்வதற்கு அப்பா நீங்களே எங்களை தகுதிப்படுத்துகிறீங்களே ராஜா. எங்களுக்கு ஜெயம் கொடுக்கிறவர் நீர் அல்லவோ தகப்பனே. அப்பா, உம்மை பற்றி கொள்கிற விசுவாசத்தையும் துவக்கிறவர் நீர் அல்லவோ ராஜா. அந்த விசுவாசத்துல நிலைப்பாடோடவும் உறுதியோடவும் இருந்து அந்த ஜெயம் கொள்கிறவர்களுக்கு நீர் வைத்திருக்கிற சுதந்திரத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாய் எங்களை நடத்தி அருளுங்க ராஜா. உம்முடைய குமாரர்களாய் அப்பா எங்களை எடுத்துக்கொள்ளுங்க தகப்பனே. அப்படியாய் நீங்க எங்களை இந்த விசுவாசத்தின் பாதையில் நடத்தப் போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமென், ஆமென்.